கட்டுரை: பார்ப்பனர்களுக்கு சரியான இடி. பார்ப்பன பார்ப்பனரல்லாதாரின் வகுப்பு வித்தியாசத்தைப் பற்றி ஸ்ரீமான் எஸ்.ஆர்.தாஸின் அபிப்பிராயம். நான் இங்கு வந்ததின் முக்கிய நோக்கமெல்லாம் இங்குள்ள விஷயங்களை நேரில் அறிந்து அரச பிரதிநிதிக்கு எடுத்துச் சொல்ல வேண்டுமென்ற அபிப்பிராயத்தின் பேரிலேயே ஆகும். இங்கு வந்து நேரில் விஷயங்களை கவனிக்கிற போது பார்ப்பனர் பார்ப்பனரல்லாதார் ஆகிய இரு சமூகத்தாருக்குள்ளும் இருக்கும் வகுப்பு உணர்ச்சி எனக்கு நன்றாகத் தெரிகிறது. நான் எப்பொழுதும் இம்மாகாணத்திலுள்ள தாழ்ந்த நிலையிலிருக்கும் வகுப்பாரிடமே அபிமானம் கொண்டிருப்பேன். ஏனென்றால் தாழ்ந்த சமூகத்தினர் முன்னுக்கு வரும் வரையில் தேசம் சுயராஜ்யம் பெற முடியாது. தாழ்ந்த சமூகத்தினர் முன்னுக்கு வரவேண்டும் என்று சொல்வதையும் பிற்பட்ட வகுப்பினர் தாழ்ந்த வகுப்பினர்கள் என்றும் பிரத்தியாரால் அழுத்தப்பட்டு கிடக்கிறவர்கள் என்றும் நினைத்துக் கொண்டிருக்கிற ஜனங்கள் தங்கள் முன்னேற்றத்திற்காக ஏற்படுத்திக் கொண்டிருக்கும் எந்த இயக்கங்களையும் வகுப்பு இயக்கங்கள் என்று சொல்லவே கூடாது. அவற்றையெல்லாம் தேசிய இயக்கமென்றே சொல்ல வேண்டும். ஏனெனில் தாழ்த்தப்பட்ட பிற்பட்ட அழுத்தப்பட்ட சமூகத்தார் முன்னணிக்கு வருகிற வரையில் தேசிய இயக்கமென்று சொல்லிக் கொண்டு வேலை செய்வது பிரயோஜனத்தை தராது. தாழ்ந்த வகுப்பினர் முன்னேற்றம் அடைய முயல்வதன் பயனாய் ஏற்கனவே முன்னணியிலிருந்து உயர்ந்த வகுப்பார் என்று சொல்லுகிறவர்களுக்கு சிறிது பாதகம் ஏற்பட நேரும். அந்த பாதகங்களையும் தேச முன்னேற்றத்தை உத்தேசித்து ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இவ்வித விஷயங்களையெல்லாம் தேசிய விஷயங்களாகத்தான் கருத வேண்டும். இதை உணர்ந்தால் தேசிய உணர்ச்சியுள்ள எந்த பார்ப்பனனும் உங்கள் இயக்கத்தை தடுக்க முன்வரமாட்டான். சில பார்ப்பனர்களாவது யோக்கியர்களாக இருக்கக்கூடும். அப்படியிருந்தால் அவர்களுடைய ஒத்தாசை உங்களுக்கு கிடைக்கும். பார்ப்பனர்களும் அனாவசியமாக பார்ப்பனரல்லாதார்களுடைய முன்னேற்றத்தைக் கண்டு பயந்து இடைஞ்சல் செய்ய மாட்டார்கள். புத்திசாலிகளாயுள்ள பார்ப்பனர்கள் பார்ப்பனரல்லாதாருக்கு உதவியாயிருந்து பார்ப்பனர் பார்ப்பனரல்லாதார் என்கிற வகுப்பு பிரச்சினையை தேசிய பிரச்சினையாக்கி விரைவில் தேசம் முன்னேறுவதற்கு வேண்டிய உதவி செய்ய வேண்டும். பார்ப்பனரல்லாதார் பார்ப்பனரை கொஞ்சமாவது நம்ப வேண்டும் என்று பேசியிருக்கிறார். இம்மாதிரி ஸ்ரீமான் எஸ்.ஆர்.தாஸ் அவர்கள் பேசி வகுப்பு கிளர்ச்சிகளை ஆதரித்து அதை தேசிய கிளர்ச்சியாக கருத வேண்டுமே அல்லாமல் வகுப்பு கிளர்ச்சி என்று அதை அடக்க பிரயத்தனப்படக்கூடாது என்று சொன்னதோடு அல்லாமல் இவ்வித கிளர்ச்சிகளுக்கு தன்னாலான உதவியும் செய்வதாக வாக்களித்தும் போயிருக்கிறார். இப்படி இருக்க சுதேசமித்திரன் இவற்றை தனக்கு அனுகூலமாக திருத்தி எழுதிக் கொண்டு ஜஸ்டிஸ் கட்சிக்கு சாட்டை என்று விஷம தலையங்கமிட்டு வகுப்பு பேச்சும் வகுப்பு துவேஷமும் வேண்டாமென்று அவர் சொன்னதாக குறிப்பு எழுதி முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போல் யோக்கிய பொறுப்பற்ற பிரசாரம் செய்திருக்கிறான்.
ஆகையால் ஒருவரும் இதை நம்பாமல் ஆங்காங்கு உயர்ந்த வகுப்பார்களால் கொடுமைப்படுத்தப்பட்டு வரும் ஒவ்வொரு சமூகத்தாரும் தைரியமாய் வெளியில் வந்து தங்களுக்கிருக்கும் கொடுமைகளை எடுத்துச் சொல்லி அதை போக்கிக் கொள்வதற்கு கங்கணம் கட்டிக்கொள்ள வேண்டும். தற்காலம் நமது நாட்டின் தேசிய வேலை இதுவே ஆகுமே அல்லாமல் வயிற்று பிழைப்புக்காரர்களும் பஞ்சதந்திர பார்ப்பனர்களும் சொல்லிக் கொண்டு திரியும் சுயராஜ்யம், தேசம், விடுதலை, காங்கிரஸ் சர்க்காரை அழிப்பது என்கிற அர்த்தமற்றதும் முட்டாள்தனமானதும் சூழ்ச்சிகளும் தந்திரங்களும் சுயநலமும் நிரம்பியதான போலி வார்த்தைகள் அல்ல என்பதை பொதுமக்கள் உணர வேண்டுகிறோம். குடியரசுக் கட்டுரை, ஆகஸ்ட் 8, 1926.